வணக்கம் நேயர்களே, நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது பட்டாம்பூச்சி எஃப்எம். இது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடித்தமான வனதேவதை. வனதேவதை நிகழ்ச்சியில இதுவரைக்கும் நம்ம பனித்துளியில ஆரம்பிச்சு பட்டாம்பூச்சி வரைக்கும் பார்த்தோம். சின்ன நத்தையில ஆரம்பிச்சு பெரிய யானை வரைக்கும் பார்த்தோம். குட்டி குட்டி பூக்கள்ல ஆரம்பிச்சு குளிர்ச்சியான பழங்கள் வரைக்கும் பார்த்தோம். இனிமே நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு தெரியுமா? காட்டுக்குள்ள மட்டும் இல்லைங்க, நாட்டுக்குள்ளேயும் குறைஞ்சிட்டே இருக்கிற மரங்களை பார்க்க போறோம். ஓடிட்டே இருக்க பட்டணத்துக்கு மத்தியில பாடிட்டே இருக்கிற பட்டிக்காட்டை பார்க்க போறோம். ஆமாங்க, மலைகளோட முகட்லையும் காடுகளோட இருட்டிலையும் வாழக்கூடிய பழங்குடி இனங்களை பார்க்க போறோம். இதெல்லாத்தையும் நமக்கு படம் பிடிச்சு காட்டுறதுக்காக நம்ம பட்டாம்பூச்சி எஃப்எம்ல பாதம் பதிக்கிறாங்க சரித்திர ஆய்வாளர், ஓலைச்சுவடிகளின் நேசகர், கல்வெட்டியல் ஆர்வலர், தஞ்சை ஏடகத்தின் பொருளாளர் ஆசிரியர் ஜெயலட்சுமி அவர்கள். வாங்க நேயர்களே, மழை தரும் மரங்களையும் மரம் தரும் இனங்களையும் கேட்டு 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 கொண்டாடலாம்.
நரி பல்லு சிங்கப்பல்லு கொண்டு வந்தோம் வாங்கிக்கங்க.
வாங்கிக்கோங்க.
ஓ பவள மணி படிகமணி முத்து மாலை வாங்கிக்கோங்க வாங்கிக்கங்க.
பவளமணி படிகமணி முத்து மாலை வாங்கிக்கோங்க.
பட்டாம்பூச்சி எஃப்எம்மின் பண்பான நேயர்களுக்கு என் அன்பான வணக்கம். இது வனதேவதை நிகழ்ச்சி. இந்த நிகழ்ச்சியில நாம ஒவ்வொரு வாரமும் ஒரு மரம் பத்தியும் மலைவாழ் மக்களுடைய குணங்கள், வாழ்க்கை முறைகளை பத்தியும் பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில இன்னைக்கு நாம பார்க்க போற ஒரு மரம் தங்கமான மரம். ஆமாங்க, பச்சை தங்கம்னு சொல்லப்படுற மூங்கில் மரத்தை பத்தி தான் சொல்ல போறேன். நமக்கெல்லாம் இன்னொரு பேரு, செல்ல பேரு, சிறப்பு பேருன்னு இருக்கிற மாதிரி மூங்கிலுக்கு அமை, அரி, ஆம்பல், ஓங்கல், நாளி, கண், கண்டகி, கணை, கழை, காம்பு, சீசகம், சந்தி, தட்டை, திகிரி, துணை, நேமி, பனை, பாதிரி, புறக்கால், முடங்கல், முளை, வஞ்சம், வரை, விண்டு, வெதிர், வேரல், வெல், வெய், வேய், வேண்டு, வேணு, வேழம், மௌடம், மூங்கிலரிசி, உந்தூள். அப்பப்பா, என்ன பட்டியல் நீண்டுகிட்டே போகுதா? என்ன இவ்வளவு பேரான ஆச்சரியமா இருக்குல்ல? இதுல உள்ள பெயர்கள்ல சங்க இலக்கிய பாடல் வரிகள் வருகிறது. அது அனைத்துமே மூங்கிலை குறித்து தான் சொல்கிறது. அவ்வளவு ஏங்க, மூணு சொன்னாலே மூங்கில்னு தாங்க அர்த்தம். இந்த பூமியில இருக்கிற தாவர இனங்கள்ல மனிதனுக்கு மிகவும் பயன்படக்கூடியதுதான் இந்த மூங்கில் மரம். மரம்னு சொன்ன உடனே இது ஆலமரம் மாமரம் போல கிளைகள் பரப்பி வளராது. ஆனாலும் இது மரம்தான். புல் வகையை சார்ந்த மிகவும் உயரமாக வளரக்கூடிய மரங்க இது. சுமார் எண்பது முதல் நூறு அடி வரைக்கும் வளரும். நாலு முதல் ஏழு அங்குலம் அகலம் வரைக்கும் இருக்கும். இந்த மூங்கிலுடைய இலை வந்து எட்டு அங்குலம் நீளம் இருக்குங்க. ஒரு அங்குலம் அகலம் வரை இருக்கும். செதில்கள் நீண்டு மயிரடர்ந்து பழுப்பு நிறமாக இருக்கும். தண்டு வந்து உட்கூடாக இருக்கும், மிக வலிமையானது. இதன் கணுவுல தான் முட்களுடன் கூடிய கிளைகள் வளரும். நாம அதை வைத்துதான் வேலிப்படலாம் அமைத்துக் கொள்கிறோம். ஏறத்தாழ அறுபது ஆண்டுகள் வரை உயிர் வாழக்கூடியது. ஒரு தடவை தான் பூக்கும். பூத்தவுடன் அத்தோட தன் வாழ்நாளை முடித்துக் கொள்ளும் தன்மை வாய்ந்தது. அதனாலதான் இதற்கு மானோகார்பிக் அப்படின்னு பேரு. மூங்கிலுடைய வேர் பகுதியில தான் புதிய நாற்று வந்து உருவாகுது. உந்தூள்னு சொல்லப்படுகிற இந்த மூங்கில் மரம் ஒரு புதர் செடி. இதனுடைய பூவை ஆய்மலர்னு நக்கீரர் சொல்றாரு. கபிலர் வந்து தன்னுடைய குறிஞ்சி பாட்டுல அவிழ்தொத்து உந்தூள் என்று சொல்றார். நச்சினார்க்கினியர் வந்து இதற்கு பொருள் சொல்லும் போது பெருமூங்கில் பூவை சிறப்பித்து சொல்றாரு. அதாவது சற்றே மங்கலான வெண்மை நிறமுடைய மூங்கிலானது கொத்து கொத்தாக பூக்கும், தனக்கான தனி மணத்தை உடையதுன்னு பொருள். இந்த மலர்ல மஞ்சரி, மகரந்த வட்டம், சூலக வட்டம்லாம் இருக்கு. பூத்து காய்த்து கனியாகி விதை உண்டாகும். இந்த விதையானது வெண்ணீல நிறம் கொண்டது. அதற்காக தான் இத மூங்கில் அரிசி, அரி அப்படின்னும் தற்காலத்துல மூங்கில் முத்துன்னு சொல்றாங்க. பாம்பு உமிழ் மணியின் தோன்றும் உந்தோள் வேலிய மலை கிழோர்க்கே என்று குறுந்தொகையில பெருங்கண்ணனார் பாடியிருக்கார்.
தெய்வீக மனம் பரவ, உங்கள் அனைத்து கஷ்டங்களும் நீங்க, செல்வம் பெருக, எதிர்மறை சிந்தனைகள் தவிடுபொடியாக, எல்லா தடைகளும் வெற்றிப்படிகளாக மாற்றம் பெற, குபேரலட்சுமி கடாட்சம் பெற, மன நிம்மதி, ஆரோக்கியம், அமைதி பெருக இறக்குமதி செய்யப்பட்ட பிஜிஎம் நம்பர் ஒன் பாரத் சாம்பிராணி வாடிக்கையாளர்களின் நலன் கருதி டோர் டெலிவரி மொத்தமாகவும் சில்லறையாகவும் செய்யப்படும். திருச்சி, கரூர், தஞ்சை மாவட்டங்களுக்கு சிறப்பான ஏஜென்சிகள் வரவேற்கப்படுகிறார்கள். Eight one two four four seven two one six eight என்ற அலைபேசி எண்ணுக்கு அழைத்து மேலதிக தகவல்களை பெறவும்.
உங்கள் இல்லங்களிலும் தொழிற்கூடங்களிலும் இந்த அற்புத சாம்பிராணியை உபயோகித்து பாருங்கள், மாற்றத்தை உணர்வீர்கள். பிஜிஎம் நம்பர் ஒன் பாரத் சாம்பிராணி.
முயற்சி நம்முடையது, முடிவு இறைவனுடையது.
அதாவது மலைவாழ் மக்களுடைய முக்கிய தாவரமான மூங்கிலுடைய விதையானது பாம்பு வெளியிடும் மணியினுடைய நிறத்தை ஒத்தது அப்படின்னு சொல்றாரு. அதே போல நெடுங்கழை கொம்பர் கடுவன் உகலினும் என்று மலைபடுகடாமும் மழை விளையாடும் கழை வளர் அடுக்கத்து கழை வளர் என்று பெரும்பாணாற்று படையும் கூறுகிறது. இதே போன்று மூங்கிலை பற்றி எத்தனையோ சங்க இலக்கியங்கள் கூறுகின்றன. அது மட்டுமல்ல, பெண்களுடைய தோலை அகநானூறு வாங்கு அமைக்கண் இடை கடுப்பாய் என்றும் கண் இடை புரையும் நெடுமண் பனைத்தோல் என்றும் கூறுகிறது. மூங்கிலனுடைய இரண்டு கணுக்களுக்கு இடையே உள்ள பகுதி போல் மென்மையாகவும் மெல்லியதாகவும் பெண்களுடைய தோலானது இருக்கும் என்று விளக்குகிறது. அதே போன்று பைங்குழை தழையர் பழையர் மகளிர் கண்திரள் நீள் அமை கடிப்பின் தொகுத்து என்று அகநானூறு கூறுகிறது. அதாவது இருப்பை பூக்கள் பழையர் மகளிர் கண் திறந்த நீண்ட மூங்கில் குழாயில் தொகுத்து வைத்து அப்பூக்களை சிறுகுடியின் தெருக்களில் சென்று விற்றனர் அப்படிங்கிற பொருள்ல இந்த பாடல் வரிகள் வந்து வருது. இந்த இலைகள் மிகுந்த மருத்துவ குணம் கொண்டது. குறிப்பா மூங்கில் இலைய இடித்து பிழிந்து அந்த சாற்றுடன் தேன் கலந்து குடித்தால் இருமல் குறையுமாம். மூங்கில் இலையை காய வைத்து சாம்பலாக்கி புண்களின் மீது தூவினால் புண் ஆறிவிடுமாம். அதே போல மூங்கில் சாம்பலால் பற்களை துலக்கினால் கரைகள் போய்விடுமாம். சர்க்கரை நோய்க்கும் எலும்பு, முடி, நகம் பலப்படுத்தவும் இந்த இலை பயன்படுகிறது. ஒரு இயற்கையான உரம் போல செயல்பட்டு தாவர வளர்ச்சிக்கு உதவுது. மூங்கில் சார்ந்து பல தொழில்கள் உருவாகியுள்ளது. மூங்கிலானது குடிசை வீடுகள், கட்டடங்கள், கைவினை பொருள்கள், சாரம் கட்ட, கட்டுமான பொருள்கள், அழகு சாதன பொருள்கள், இசைக்கருவிகள், கூடை, ஏணி, தட்டி போன்ற பலவற்றிற்கு பயனாகிறது. தென்கிழக்கு ஆசியாவுல நிறைய வளரக்கூடிய இம்மரங்கள் இந்தியாவுல வடகிழக்கு மாநிலங்கள்ல நிறைய பயிராகிறது. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் ரெண்டு வகையான மூங்கில் அதிகமா பயிராகிறது. அவை கல் மூங்கில், மற்றொன்று முள் மூங்கில். அது பொந்து மூங்கில் என்று கூட சொல்வார்கள். தற்காலத்தில் வேகமாக வளர்ந்து அதிக லாபம் தரக்கூடிய புதிய முள்ளில்லாத மூங்கிலாகிய பாம்பூசா வல்காரிஸ், பாம்பூசா பல்கோவா பயிரிடப்பட்டு வருகிறது. மலைவாழ் மக்களுக்கும் விவசாயிகளுக்கும் வருமானம் ஈட்டி தரும் மரமாகவும் மூங்கில் விளங்குகிறது. ஒவ்வொரு ஆண்டும் செப்டம்பர் பதினெட்டாம் தேதியை நாம உலக மூங்கில் தினமா கொண்டாடுறோம். உலக மூங்கில் தினம் என்பது வேர்ல்டு பாம்பு காங்கிரஸ் டபிள்யூ பிசியோட முக்கிய குறிக்கோள் என்னன்னா, பிளாஸ்டிக் பொருள்களுக்கு மாற்றாக மூங்கிலை வைத்து பல பொருள்களை தயார் செய்ய வைப்பதுதான் இதனுடைய நோக்கம். இந்த மூங்கில் மரம் மக்களுக்கு ஏறக்குறைய ஆயிரத்தி ஐநூறு வகையான பயன்களை தரதா ஆராய்ச்சியாளர்கள் பட்டியலிட்டு சொல்லியிருக்காங்க. இந்தியாவை பொறுத்தவரை நாற்பது சதவீதம் காகித தொழிற்சாலைக்கும் மரக்கூழ் தயாரிக்கும் தொழிற்சாலைகளுக்கும் பயன்படுத்தப்படுகிறது. உலக அளவுல மூங்கில் உற்பத்தியில சீனா முதலாவதாகவும் இந்தியா வந்து இரண்டாவது இடத்துலயும் இருக்கு. தற்காலத்துல உலக அளவுல மூங்கில் வீடுகள் பிரபலமாயிட்டு வருது. சுற்றுச்சூழலுக்கு மாசில்லாத வகையில ரோடு, பாலங்கள் கூட சில நாடுகள்ல அமைத்திருக்காங்க. தமிழ்நாட்டினுடைய ஆலயங்கள்ல தாவரங்களை வழிபடக்கூடிய முறை உள்ளது. தலமரமாக அதை வைத்து நாம் அதை வழிபடுகிறோம். ஒவ்வொரு ஆலயங்களுக்கும் ஒவ்வொரு வகையான தலமரங்கள் சிறப்பு வாய்ந்ததாக இருக்கும். அந்த வகையில மூங்கிலை தலமரமாக கொண்ட கோயில்கள் நம்ம தமிழ்நாட்டுல திருவெண்ணைநல்லூர், திருநெல்வேலி நெல்லையப்பர் கோயில், திருப்பாசூர் வாசீஸ்வரர் கோயில், கீழப்பெரும்பள்ளம் போன்ற கோயில்கள்ல மூங்கிலை தலமரமா வைத்து வணங்கி வராங்க. பாம்பூசா அருண்டினேசியா அப்படின்னு தாவர பெயர் கொண்ட இந்த மூங்கில் இவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்ததா இருக்கு பாருங்க. இந்த மூங்கில் தான் பச்சை தங்கம்னும் ஏழைகளுடைய மரம்னும் மக்களுடைய நண்பன்னும் பேர் வாங்கியிருக்கு. இது வளிமண்டலத்துல அதிக அளவு ஆக்சிஜனை வெளியிடும் தன்மை கொண்டது. ஓசோன் என்று சொல்லக்கூடிய ஓ த்ரீயை உருவாக்கக்கூடிய தன்மையுடையதுன்னு சொல்லலாம். அதனால இத நாம ஓசோன் மரம்னு கூட சொல்லலாம். பெரியோர்கள் மணமக்களை வாழ்த்தும் போது என்ன சொல்றாங்க தெரியுமா?
ஆள் போல் தழைத்து அருகு போல் வேரோடி மூங்கில் போல் அழியாமல் வாழ்க என வாழ்த்துவார்கள். அந்த அளவிற்கு நம் வாழ்க்கையோடு பின்னி பிணைந்தது. மூங்கிலை பற்றி அள்ள அள்ள குறையாமல் வரும் அமுத சுரபி போல இன்னும் எவ்வளவோ சொல்லலாம். ஆனால் காலம் கருதி நிறைவு செய்து கொள்கிறேன். மீண்டும் உங்களை அடுத்த வாரம் இதே வனதேவதை நிகழ்ச்சியில வேறொரு மரத்துடன் மகிழ்ச்சியாக சந்திக்கிறேன். ஆசிரியர் கோ ஜெயலட்சுமி, ஏடகம், தஞ்சாவூர். நன்றி, வணக்கம்.
நேயர்களே, இதுவரை நீங்கள் கேட்டது வண்ண தேவதை. தொடர்ந்து இணைந்திருங்கள். மீண்டும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.
ஆ ஊசிமணி பாசிமணி வாங்கலையோ, பவளமணி படிகமணி வாங்கலையோ,
இது ஒரு பட்டாம்பூச்சி எஃப்எம் தயாரிப்பு.
பவளமணி படிகமணி வாங்கலையோ, ஊசிமணி பாசிமணி வாங்கலையோ. வாங்குங்க சாமி, ஐயா வாங்குங்க சாமி.
போடுறா போடுறா. வணக்கம் மக்களே, இன்னைக்கு நம்ம பட்டாம்பூச்சி எஃப்எம்ல கலக்கலா ஒரு புத்தக அறிமுகம். வாங்க வாங்க வந்துட்டே இருங்க. போடுறா போடுறா.
வேணுங்கண்ணா, இன்னைக்கு நம்மளோட பட்டாம்பூச்சிக்கு புது வரவு ஏதாவது வந்திருக்குங்களா?
அம்மனே, நிறைய புத்தகம் வந்திருக்குதுன்னு இன்னைக்கு நம்ம கவிஞர் சா பிரியாவோட அனலிக்கா புத்தகத்தை பத்தி சொல்றேன்.
என்ன புக்குங்க?
முழுக்க முழுக்க கவிதை புத்தகம் ஜாமியோ. சா பிரியா வந்து இன்னைக்கு தமிழ்நாட்டில் இருக்கிற பெண் படைப்பாளிகள்ல இன்னைக்கு பேசப்படுற இடத்துக்கு இருக்கிறவங்க நல்லா எழுதுவாங்க. கவிதைகள் எப்பவுமே வந்து அடர்த்தியா இருக்கு, ரொம்ப சமூக அக்கறையோடு இருக்கு. அதுவும் இல்லாம மலசனங்க இருக்கிறாங்கல்ல பழங்குடியினவிங்க, அவங்க மேல எல்லாம் ரொம்ப ரொம்ப அக்கறையானவிங்க.
ஆமாங்க.
அவங்க புத்தகம் வந்திருக்குது, கண்டிப்பா எல்லாரும் வாங்கி படிக்கணுங்கண்ணே.
சரிங்கண்ணா, இந்த புக் வாங்கணும்னா எப்படி வாங்குறதுங்க?
அவங்க நம்பர் சொல்றேன் குறிச்சுக்கோ. எழுபத்தி மூணு எழுபத்தி மூணு ஐம்பத்தி மூணு தொண்ணூறு தொண்ணூறு.
நானும் ஒருக்கா சொல்றேன், கேட்டுக்கோங்க.
சொல்லு சொல்லு.
எழுபத்தி மூணு எழுபத்தி மூணு ஐம்பத்தி மூணு தொண்ணூறு தொண்ணூறு, சரிதானுங்க?
ஆமா கண்ணு.
போடுறா போடுறா போடுறா.